அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to think before. தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் இந்த பாடம் 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள கேள்விகள் அனைத்தும் மிக முக்கியமான கேள்விகள். TNPSC மற்றும் தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகளில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் இந்த பாடத்தலைப்பின் கீழே கொஷின்ஸ் கேட்குறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கு முந்தைய வீடியோவான முதல் 25 கேள்விகளுக்கான வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. 26வது கேள்வி பார்க்கலாம். சி.வை. தாமோதரனார் பதிப்பித்த முக்கிய தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான தொல்காப்பியம் எந்த வகை நூல்? தொல்காப்பியம் தமிழ் இலக்கண நூல். இதுவே திருக்குறளாக இருந்ததுன்னா அது இலக்கிய நூல். திருக்குறள் எந்த வகை நூல் அப்படிங்கிறதுனா இலக்கிய நூல். 27வது கேள்வி, FW Ellis உருவாக்கிய மொழியியல் கோட்பாடு எந்த ஆண்டில் அறிமுகமானது? முக்கியமான கேள்வி. 1816ஆம் ஆண்டு FW Ellis உருவாக்கிய மொழியியல் கோட்பாடு அறிமுகமானது. விடை 1816. 28வது கேள்வி, தமிழ்நாட்டில் திராவிட உணர்வு தோன்றி வளர்வதற்கு முக்கிய பங்களிப்பு செய்தது எது? விடை தமிழ் மறுமலர்ச்சி. அடுத்த கேள்வி, தமிழறிஞர் சி.வை. தாமோதரனார் பதிப்பித்த முக்கிய நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை தொல்காப்பியம். முன்னாடியே பார்த்தோம், தொல்காப்பியன்றது இலக்கண நூல். இறையனார் அகப்பொருள் அது எந்த நூலுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 30வது கேள்வி, தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை மீண்டும் பதிப்பித்த முதல் தமிழ் அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சி.வை. தாமோதரனார். 31வது கேள்வி, பி. சுந்தரனார். பி. சுந்தரனார் எழுதிய மனோன்மணியம் எந்த வகை நூல்? மனோன்மணியம் ஒரு நாடக நூல். வீரசோழியம் என்பது எந்த வகை நூலுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்குது. அடுத்து 32வது கேள்வி, 1816இல் புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியினை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. FW Ellis. FW Ellis புனித ஜார்ஜ் கோட்டையில் எந்த ஆண்டு கல்லூரியினை நிறுவினார் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா 1816ஆம் ஆண்டு. எந்த இடம் அப்படின்றதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். என்ன நிறுவினார் அப்படின்றதையும் பார்த்து வச்சுக்கோங்க. எல்லாமே கொஸ்டின்ஸ் தான். அடுத்த கேள்வி 33வது கேள்வி, FW Ellis உருவாக்கிய மொழியியல் கோட்பாடு எது? விடை தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பம்.
அவர் உருவாக்கிய மொழியியல் கோட்பாடு வந்து தென்னிந்திய மொழிகள் வந்து தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தது. 34வது கேள்வி, 1856இல் திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்வி டிஎன்பிஎஸ்சியில் முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருந்தவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆனால் பழைய கொஸ்டின் செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் வந்து ராபர்ட் கால்டுவெல். ஆண்டு வந்து 1856. ராபர்ட் கால்டுவெல் வந்து இப்போ அவரை பற்றி கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. அவர் எப்போ இறந்தார், எப்பொழுது பிறந்தார், அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். 35வது கேள்வி, திராவிட மொழிகளுக்கு சமஸ்கிருதத்துடன் எந்த வகையான தொடர்பு உள்ளது? திராவிட மொழிகளுக்கு வந்து சமஸ்கிருதத்துடன் தெளிவான வேறுபாடு உள்ளது. விடை தெளிவான வேறுபாடு. 36வது கேள்வி, பி சுந்தரனார் எழுதிய மனோன்மணியம் எந்த முக்கியத்துவம் பெற்றது? மனோன்மணியம் வந்து நாடக நூல் நமக்கு தெரியும். என்ன முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா தமிழ் மொழிக்காக வந்து எழுச்சி ஏற்படுத்தியது இந்த நாடகம். பி சுந்தரனார் எழுதிய மனோன்மணியம் எந்த முக்கியத்துவம் பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழிக்காக எழுச்சி ஏற்படுத்தியது. அடுத்த கேள்வி 37வது கேள்வி, தமிழ் மொழியின் தொன்மையை நிரூபித்த அறிஞர் யார்? Robert Caldwell. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆபிரகாம் பண்டிதர். அடுத்து திருவிகா எந்த ஆண்டுகளில் வாழ்ந்தார்? 1883லேருந்து 1953 வரை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராபர்ட் கால்டுவெல்லுடைய ஆண்டுகளை பார்த்து வச்சுக்கோங்க. சிவை தாமோதரனார் பிறப்பு இறப்பு இதை பார்த்து வச்சுக்கணும். வேறு நம்ம என்ன பார்த்தோம்? உவேசா பிறந்த வருடம் இறந்த வருடம். தமிழ் தாத்தா வந்து உவேசா, அவரையும் பார்த்து வச்சுக்கணும். 40வது கேள்வி, பொது உடைமைவாதத்தையும் சமத்துவத்தையும் இந்தியாவில் வளர்த்த முன்னோடியானவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கேள்வி, எம் சிங்காரவேலர். எம் சிங்காரவேலர், இரட்டைமலை சீனிவாசன் இவங்களை பற்றி கேள்வி வந்து அடிக்கடி வரும், பார்த்து வச்சுக்கோங்க. 41வது கேள்வி, பகுத்தறிவு சித்தாந்தத்தை சமூக உரிமைகளுக்காக வளர்த்த முக்கிய தமிழ் அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு சித்தாந்தத்தை சமூக உரிமைகளுக்காக வளர்த்த முக்கிய தமிழ் அறிஞர். விடை ஈவே ராமசாமி. ராமசாமி பிறப்பு இறப்பு அந்த வருடையும் பார்த்து வச்சுக்கணும். 42வது கேள்வி, பகுத்தறிவு இயக்கத்தின் மூலமாக பெரியார் அதிகம் எதிர்த்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு இயக்கத்தின் மூலமாக பெரியார் அதிகம் எதிர்த்தது வந்து சாதி வேறுபாடுகளை தான் வந்து அவர் எதிர்த்தார்.
இந்த கேள்வி வந்து எல்லாமே புக்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஸோ புக்ஸை படிச்சுட்டு இது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே படிக்காதவங்க டைரெக்டாக அதை பார்த்துட்டு போனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்பெண் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. 43வது கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சி காலத்தில் சமூக மாற்றத்தை தூண்டிய முக்கிய சிந்தனைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு மற்றும் சமத்துவம். அடுத்து 44வது கேள்வி, காலனிய சக்திக்கு எதிராக பொதுவுடைமைவாதத்தை வளர்த்த முன்னோடியானவர் யார்? சிங்காரவேலர், எம் சிங்காரவேலர். முன்னாடியே பார்த்தோம்னு நினைக்கிறேன். அது வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, பொதுவுடைமைவாதத்தையும் சமத்துவத்தையும் இந்தியாவில் வளர்த்த முன்னோடியாவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி 45வது கேள்வி, பகுத்தறிவு சிந்தனையை சமூகம் மாற்றம் செய்ய பயன்படுத்தியவர் யார்? விடை ஈவேரா. அடுத்த கேள்வி, தமிழ் இலக்கியத்தின் புத்தெழுச்சிக்கு பங்களித்த முக்கிய எழுத்தாளர்கள். முக்கியமான கேள்வி, தமிழ் இலக்கியத்தின் புத்தெழுச்சிக்கு பங்களித்த முக்கிய எழுத்தாளர்கள் வந்து உவேசா, பரிதிமாற் கலைஞர், சுப்பிரமணிய பாரதி. 47வது கேள்வி, அயோத்திதாசரை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. அயோத்திதாசர் சமூக உரிமைகளை உயர்த்தும் வகையில் எந்த சிந்தனையை ஆதரித்தார்? விடை பகுத்தறிவு சிந்தனை. 48வது கேள்வி, பெரியார் ஈவே ராமசாமி எந்த முக்கிய இயக்கத்தை கொண்டு வந்தார்? பகுத்தறிவு இயக்கம், அது எல்லாருக்கும் தெரியும். அது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. 49வது கேள்வி, சுப்பிரமணிய பாரதி எந்த வகையான எழுத்துக்களை உருவாக்கினார்? பகுத்தறிவு மற்றும் விடுதலை எழுத்துக்களை சுப்பிரமணிய பாரதி வந்து உருவாக்கினார். அடுத்த கேள்வி, எம் சிங்காரவேலர் எந்த முக்கிய அரசியல் சிந்தனையை ஆதரித்தார்? பொது உடைமைவாதத்தை வந்து எம் சிங்காரவேலர் வந்து ஆதரித்தார். அவருடைய ஆண்டுகள் பார்த்து வச்சுங்க, பிறப்பு இறப்பு பார்த்து வச்சுங்க. சுப்பிரமணிய பாரதியை பற்றி கேள்வி வரும். கனக சுப்புரத்தினம் பாரதிதாசனை பற்றியும் கேள்வி வரும். திருவிக்காவை பற்றி கேள்வி கண்டிப்பாக வரும். பெரியாரை பற்றி கேள்வி கண்டிப்பாக வரும். முன்னாடி சொன்ன மாதிரி இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர், தமிழுக்கு முக்கிய பங்காற்றியவர்கள் யார் யார் இருக்காங்களோ எல்லாரை பற்றியும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதற்கு முந்தைய வீடியோக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ண செக் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.